கண்ணெதிரே தோன்றினாள்.
இந்த சோதனையில உன் புருஷ தோத்து போயிட்டான். அவனை என்ன பண்றேன்னு பாரு.
அப்பச்சி, ஒரு விஷயத்த மறந்துட்டேன். இந்த பை நம்ம கழனியில கிடந்துச்சு. என்ன பை இது? பை வேற கனமா இருக்கு. அப்படி என்னதான் இருக்கும் அதுக்குள்ள? உங்ககிட்ட காட்டை தான் எடுத்துட்டு வந்தேன். அதை மறந்துட்டு நான் பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன். இந்தாங்க அப்பச்சி. பாவம், யாரோ இதை கழனியில் தவற விட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது யார் என்னன்னு விசாரிச்சு நீங்களே கொடுத்துருங்க.
இதுக்குள்ளார என்ன இருக்குன்னு பார்க்கலையா?
பார்க்கலையே.
ஏன் திறந்து என்ன இருக்குன்னு பார்த்திருக்க வேண்டியது தானே?
அடுத்தவங்களோட பொருளை அவங்க அனுமதி இல்லாமல் பார்க்கறது தப்பு அப்பச்சி.
சரி, இதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு பாத்திரலாம். இப்ப சொல்லு, இந்த பையன் நீ திறந்து பார்த்திருந்தா இத என்கிட்ட கொண்டாந்து கொடுத்திருப்பியா?
கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருப்பேன். ஏன்னா இது எனக்கு சொந்தமானது இல்லையே.
சரிப்பா, இதை நான் பாத்துக்கிறேன். நீ போய் கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வா.
சரி அப்பச்சி.
சக்தி, போய் அவனுக்கு காபி போட்டு கொடு போ.
அப்புச்சி, இந்த டெஸ்ட்லயும் சிவா தம்பி பாஸ் ஆயிட்டாரு. இதோட விட்டுருவீங்களா இல்ல இன்னும் டெஸ்ட் இருக்கா?
இன்னும் நிறைய விஷயத்துல அவனை சோதிச்சு பார்க்க வேண்டி இருக்கு.
இந்த ட்ரெஸ்ஸுக்கு இந்த வளையல் தான் பொருத்தமா இருக்கும். கையை நீட்டு, நானே போட்டு விடுறேன்.
அத்தை, நானும் கேட்டுட்டே இருக்கேன், நீங்களும் எதுவும் சொல்லவே மாட்டீங்க. எதுக்காக எனக்கு புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்து இப்படி அலங்காரம் பண்ணி ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வளையல் போட்டு விட்டுட்டு இருக்கீங்க? சொல்லுங்க அத்தை.
கொஞ்சம் பொறுமையா இரு மருமகளே. இன்னைக்கு என்ன விசேஷம்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல நீயே தெரிஞ்சுப்ப.
ஐயோ அத்தை, இன்னும் சஸ்பென்ஸ் வச்சுட்டே இருக்கீங்களே, எனக்கு தலையே வெடிச்சிரும் போல இருக்கு தெரியுமா? என் ஸ்வீட் அத்தல்ல, என் பியூட்டி அத்தல்ல, என் கியூட் அத்தல்ல, இன்னைக்கு என்ன விசேஷம்னு சொல்லுங்க அத்தை.
என் செல்ல மருமக, இப்படியெல்லாம் அவசரப்படக்கூடாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீயே நேர்ல பார்த்து தெரிஞ்சுப்ப. திரும்பி நில்லு, பூ வச்சு விடுறேன்.
அத்தை சொல்லுங்க அத்தை.
சொல்றேன்,
ஐயோ அத்தை, எதுக்கு கண்ணு பொத்திருக்கீங்க?
எல்லாம் காரணமாதான். வா.
ஐயோ அத்தை, அத்தை அத்தை என்ன அத்தை?
அட நீ வாமா, நான் சொல்றேன் வா. பாத்து பாத்து. அப்படிதான். இப்ப பாரு,
அத்தை என்ன அத்தை இதெல்லாம்? இது எப்படி?
இன்னைக்கு என்ன விசேஷமான நாள்னு என்கிட்ட கேட்டுட்டே இருந்தல. இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள், அதுக்காக தான் நான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிருக்கேன்.
இன்னைக்கு என் பிறந்த நாளுங்கிறது எனக்கே மறந்து போச்சு. நீங்க எப்படி அத்தை இதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்க?
நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிருக்கேன்ல, நீ எனக்கு மருமகளா இருந்தாலும் நான் உன்னை என் மகளா தான் பாத்துக்குவேன்னு. எனக்கு என் பொண்ணு சக்தியோட பிறந்த நாள் மறந்து போகுமா? மறக்காதுல்ல? அதே மாதிரிதான் உன் பிறந்த நாளும் எனக்கு மறக்காது.
நான் எப்பவுமே என் பிறந்த நாளை ஞாபகம் வச்சுக்கிட்டதே இல்லை அத்தை. நான் எங்க வீட்டில் இருக்கிறப்போ சிவா அண்ணனும் சந்தோஷம்தான் நைட்டு 12 மணிக்கு வந்து என்னை தூக்கத்துல இருந்து எழுப்பி ஹாப்பி பர்த்டே சொல்லி எனக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க. அதே சர்ப்ரைஸை இப்போ நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்க. Thanks அத்தை.
நீ பணக்கார வீட்டுல பிறந்து வளர்ந்த பொண்ணு. ஆனா அந்த சொகுசான வாழ்க்கையை விட்டுட்டு என் பையனுக்காக இந்த ஏழை வீட்டு மருமகளா நீ உன்னையே மாத்திக்கிட்ட. இப்படி ஒரு தங்கமான மருமகளுக்கு நான் பிறந்த நாள் ஏற்பாட்டை கூட செய்யலனா எப்படி நான் நல்ல மாமியார்னு சொல்லிக்க முடியும்? நீயே சொல்லு பாப்போம். அதான் உன்கிட்ட முன்கூட்டியே சொல்லாம இதையெல்லாம் ரகசியமா செஞ்சு முடிச்சேன். என் மருமகளுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா என்ன?
என்னாச்சு திவ்யா? ஏன் முகம் திடீர்னு இப்படி இருண்டு போச்சு?
இல்ல அத்தை, என் பிறந்த நாளை ஞாபகம் வச்சு நீங்க இப்படி ஏற்பாடு பண்ணிருக்கிறத பார்த்து சக்தியோட வாழ்க்கையை நினைச்சு பார்க்காம என்ன அறியாமலே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டேன். இப்ப டக்குன்னு சக்தியோட ஞாபகம் வந்ததும் இந்த பிறந்தநாள் கொண்டாட்டம்லாம் எதுக்குன்னு தோணுது அத்தை.
அதையெல்லாம் யோசிக்காம நான் இந்த ஏற்பாட்டை பண்ணல திவ்யா. சக்தி எங்க இருக்காளோ என்னவோன்னு தெரியாம நானும் தவிச்சுக்கிட்டு தாமா இருக்கேன். அதே நேரத்துல அருணும் உன்கிட்ட பேசாம விலகியே இருக்கான். சக்தி வாழ்க்கையிலையும் உன் வாழ்க்கையிலையும் பிரச்சனை இருக்கு. சக்தி வந்ததுக்கு அப்புறம் தான் அவ பிரச்சனையை எப்படி தீக்கிறதுன்னு யோசிக்க முடியும். உன் பிறந்த நாளை சாக்கா வச்சு அருணை உன் கூட சமாதானப்படுத்தி வைக்கிறதுக்காக தான் நான் இந்த ஏற்பாட்டையே பண்ணிருக்கேன்.
அப்படின்னா இன்னைக்கு என் பிறந்த நாள்னு உங்க பையன்கிட்ட சொன்னீங்களா அத்தை?
உன் பிறந்த நாள்னு சொல்லல, வீட்ல ஒரு முக்கியமான விசேஷம், உடனே கிளம்பி வாடான்னு அவனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அவனும் என்ன விசேஷம்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா ரெஸ்டாரண்ட்ல இருந்து கிளம்பி வந்துட்டு இருக்கான்.
என் பிறந்த நாளுக்கு கேக் கட் பண்ணதான் அவரை வர சொல்லிருக்கீங்கன்னு தெரிஞ்சா ரொம்ப டென்ஷன் ஆயிட போறார் அத்தை.
அப்படியெல்லாம் ஆக மாட்டாமா. இன்னைக்கு அவ உன்கிட்ட சமாதானம் ஆயிடுவான்னு என் உள் மனசு சொல்லுது.
அத்தை, எவ்வளவு தேய்ச்சி குளிச்சாலும் இந்த சாணி ஸ்மெல் போகவே மாட்டேங்குது.
எனக்கு மட்டும் என்ன மணக்கவா செய்யுது? இதெல்லாம் நம்ம நல்லதுக்காக தானே செஞ்சோம். என்னதான் கஷ்டமா இருந்தாலும் நாம நினைச்சபடி சுருக்கு பைய மாத்தி வச்சுட்டோம்ல. எப்படியும் சிவா அந்த அப்புச்சி கிழவன் வச்ச டெஸ்ட்ல தோத்து போயிடுவான். அதானே நமக்கு தேவை.
ஹே ரத்னம், ஸ்பூன் வாங்கிட்டு வந்தியா இல்லையா?
அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேமா. நீங்க என்ன காரியம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கீங்க?
ஏய், என்ன பண்ணிட்டு வந்திருக்கோம்?
என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? சூளாயி வேலாயின்னு பேரை மாத்தி வச்சுட்டு போய் சுருக்கு பைய மாத்தி வச்சுட்டு வந்துட்டோம். சிவா சார் முதல் டெஸ்ட்ல தோத்துருவாருன்னு சொன்னீங்க. ஆனா சிவா சார் வச்சிருந்த சுருக்கு பையில அப்பச்சி வச்சிருந்த நகை அத்தனையும் இருந்துச்சான். சிவா சார் முதல் டெஸ்ட்லயே ஜெயிச்சிட்டாரு. காசு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான்.
எப்படி எப்படி இது நடந்துச்சு? ஒரிஜினல் சுருக்கு பைய நாங்க எடுத்துட்டு வேற சுருக்கு பைய தான் நாங்க மாத்தி வச்சுட்டு வந்துட்டோமே. ஏன் அனிதா, நீ தானே பைய எடுத்துட்டு வந்த?
கொஞ்சம் பொறுங்க அத்தை, வர.
சீக்கிரம் பிரிச்சு பாரு.
ஐயோ,
நாம மாத்த எடுத்துட்டு போன பையன் திரும்ப எடுத்துட்டு வந்திருக்கேனே,
கிழிஞ்சது போ. என்ன அனிதா இப்படி பண்ணி வச்சிருக்க? எப்படி இந்த பை மாறுச்சு?
எப்படி மாறுச்சு?
என்ன யோசிச்சுட்டு இருக்க நீ?
அத்தை, எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது. நான் பையன் மாத்தி வைக்கிறப்போ அந்த பெருசு வர்றதை பார்த்துட்டு அவசரத்துல வச்ச பையன் நான் திரும்ப எடுத்துட்டு வந்துட்டேன்.
என்னம்மா நீங்க என்கிட்ட சொல்லியிருந்தா வேற யாரையாவது ஆளை வச்சு நான் முடிச்சிருப்பேன்ல. நானே களத்துல இறங்குறேன்னு சொல்லி இப்படி கோட்டை விட்டு வந்து நிக்கிறீங்களே. சிவா சார் முதல் டெஸ்ட்லயே ஜெயிச்சிட்டாரு. அடுத்தடுத்து அவர் ஜெயிச்சிட்டாருன்னா அப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாதுமா. எங்க மாமனார் சொன்னா சொன்னதுதான். அதுக்கப்புறம் ஊரறிய அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு சாந்தி முகூர்த்தமும் நடத்திடுவாரு.
அத்தை, என்ன இந்த ஆள் இப்படி சொல்றான்?
அவன் அப்படிதான் சொல்லுவான். முதல் டெஸ்ட்ல தானே சிவா பாஸ் பண்ணிருக்கான், அதுக்காக எல்லா டெஸ்ட்லயும் பாஸ் பண்ணிருவானா என்ன? இல்ல நான் தான் அவனை பாஸ் பண்ண விட்டுருவேனா? ஒன்ல தோத்துட்டா எல்லாத்துலயும் தோத்துருவோமா? விட அனிதா, நான் பாத்துக்கறேன். எங்க அடிச்சா என்ன நடக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். நீ ஒண்ணும் கவலைப்படாத. நினைச்சதை சாதிச்சுட்டு தான் நாம இந்த ஊரை விட்டே போவோம். நீ தைரியமா இரு.